ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதிமுக வந்து வந்து இரண்டாக பிளவுபட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸை விட்டு கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸும் ஓபிஎஸ் ஆதரவாளர்களும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவை இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ்ஸால் வந்து பார்த்திங்கன்னா பொதுக்குழுவை கூட்டி அதிமுகவிலிருந்து நீக்கிட்டாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போது புதுச்சேரியோட மா பொதுச் செயலாளராக அதிமுகவில் இருக்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா அன்பழகங்க. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்காருங்க போலீஸ் ஸ்டேஷனில். என்ன அந்த மனு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, ஓபிஎஸும் ஓபிஎஸ் ஆதரவாளர்களுக்குன்னா முன்னாள் எம்எல்ஏவான ஓம் சக்தி சேகர் அப்படின்றது அவர் வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்கள் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவோட கொடி சின்னம் அதெல்லாம் யூஸ் பண்ணாதாகவும் அதை வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக போலீஸார் வந்து தடுத்து நிறுத்தணும். ஏன்னா அந்த கொடிக்கும் சின்னதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாளருக்கும் ஓபிஎஸ்க்கும் எந்த ஒரு சம்மதமும் இல்லை. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் அதை யூஸ் பண்ணிட்டு வராங்க. இதை உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா நீ தக்க நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு அந்த மனுவில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் கொடுத்துட்டு வந்ததாக வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வெளியே இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மனுவை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்டேஷனில் கொடுத்துட்டு வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா காவல் ஆய்வாளர்கிட்ட கொடுத்துட்டு வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்பில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த அன்பழகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, புதுச்சேரியோட பொதுச் செயலாளர் அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருக்கிறவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஓபிஎஸ்க்கும் ஓபிஎஸோட ஆதரவாளர்களுக்கும் சூடு சொரணை இருக்கா? சோத்துல உப்பை போட்டு தான் தின்றாங்களா, இல்லை எப்படி தான் சோத்தை தான் தின்றாங்களா அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அசிங்க அசிங்கமாக கேட்டிருக்காருங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா சமூக ஊடகங்கள் வந்து பார்த்திங்கன்னா காட்டு தீ போல் வந்து பரப்பி கொண்டு இருக்குதுங்க. ஏங்க இந்த ஓபிஎஸ்க்கு இந்த வேலை அப்படின்ற மாதிரி அதிமுகவில் வந்து அதாவது அதி இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா பொதுக்குழு கூட்டி பொதுக்குழு எடுக்கிற முடிவே இறுதி முடிவு அப்படின்ட்டு தேர்தல் ஆணையமும் உயர் நீதிமன்றமும் சொல்லிட்டாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அணியினர், ஓபிஎஸ் தான் ஒருங்கிணைப்பாளர், ஓபிஎஸ் தான் ஒருங்கிணைப்பாளர், ஓபிஎஸ் தான் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு வந்து கூவிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சல்லி காசுக்கு யூஸ் கிடையாது அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லியிருக்காருங்க. இதனால் விரைந்து போலீஸார் வந்து பார்த்திங்கன்னா விரைந்து உடனடியாக ஓபிஎஸ் மீதும் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் மீதும் தக்க நடவடிக்கைகளை எடுக்கணும். இனிமே வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் எங்கேயும் அதிமுக சார்ந்த எந்த ஒரு இதையும் அவங்க வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் அன்பழகன் அந்த மனுவில் கொடுத்துருக்கிறதா செய்திகள் வெளிவந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை எடுத்திருக்காங்க.
Thank you.
கண்டிப்பாக நியமன தேர்வு ஒன் ஃபார்ட்டி நைன் ஜீரோவை நீக்கம் செய்வதற்கு அதிகப்படியான அப்டேட்கள் எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ ஆசிரியர் பணியில்.